சூரிய ஒளியோட பிரகாசம் வந்து இப்பெல்லாம் நாளுக்கு நாள் வந்து அதிகமா போய் கொண்டிருக்குல்ல. ஆமா, 19ஆம் தேதி ஜனவரி 19 முத்துக்குமரனின் வெற்றி விழாவை அந்த சூரியனும் வந்து பிரகாசமான ஒளி மூலம் கொண்டாட ரெடியாகி கொண்டிருக்கு போல இருக்கு. சரி, இந்த வீடியோல பேச போற விடயம் என்ன அப்படின்னா, இப்ப சில பதிவுகளை வந்து முகப்புத்தகத்துல பார்க்க முடிஞ்சது. அதுல வந்து ரவீந்தர் சார் அவர்கள் வந்து ஒரு ஸ்பேஸ்ல கலந்து கொள்ளக்குள்ள சில தகவல்களை சில பேர் சொல்லியிருந்தாங்க. ஃபுட் டெலிவரி பண்றவங்க அந்த டைம்ல முத்துக்குமரன் அவர்கள் ஒரு பண்ண விடயம் அப்படின்னு. அப்ப அதுல வந்து வேறு சில பேரும் அந்த விடயத்துல இருந்திருக்காங்க போல இருக்கு. அவங்க முத்துக்கு பண்ண சம்பவம். அடுத்தது அருண் விஷாலோட ரசிகர்களா இருந்தவங்க, நம்ம கூட சண்டை பிடிச்சவங்க முத்துவை பற்றி போட்ட பதிவு. நாட்கள் நெருங்க நெருங்க நெருங்க, அதாவது நம்ம சொல்லுவாங்கல்ல, நம்ம நல்லது பண்ணோம்னா அந்த நல்லதெல்லாம் நமக்கு வந்து ஒரு ஷீல்டா இருக்கும் அப்படின்னு. முத்துக்குமரனின் நல்ல செயல்களுக்கு அவருடைய மனசுக்கு நடக்கின்ற சம்பவங்கள், நடந்த சம்பவங்களோட ஒரு தொகுப்பு ஒண்ணு. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இந்த TTFல வந்து 2 குறும்படம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஒன்னு ராயனுக்கு, இன்னொன்னு யாருக்கு அப்படி என்பதுதான் பெரிய ஷொக்கா இருக்கு. அதுல அருணோட பேர் வருது, அது ஏன் அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது ஜாக்லினோட நிலைமை பரிதாபம், ஷாக்கிங், அதிர்ச்சி அப்படின்றாங்க. பட் எனக்கு அப்படி அதிர்ச்சி இல்லை, ஏன்னா நான் அதுக்கான ஒரு காரணம் ஒன்று இருக்கு, அது என்னன்னு பார்க்கலாம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள், ரவீந்திர சார் அவர்கள் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு மாசத்துக்கு முதலோ அல்லது 4 கிழமைக்கு முதலோ ஒரு ஸ்பேஸ்ல இருந்தாங்க, பேசிக்கொண்டிருந்தாங்க. அப்ப வந்து ஒரு ஃபுட் டெலிவரி ஒர்க் பண்ற ஒருத்தங்க வந்து ஒரு விடயம் சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபுட் டெலிவரி பண்றவங்களுக்கெல்லாம் ஒரு பிரச்சனை வரைக்குள்ள அந்த சோசியல் இஷ்யூவா பெருசாயிட்டு, அப்ப முத்துக்குமரன் அவர்கள் தான் வந்து முதல் நபராக அவங்களுக்காக குரல் கொடுத்தாரு. இதை பற்றி பல பேருக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தினார் அப்படின்னு. அப்ப அதுல அந்த டைம்ல பாதிக்கப்பட்ட நபர்கள் முத்து அவர்கள் பேசினதுக்கு அப்புறம் அந்த விடயம் பல பேருக்கு சென்றடைஞ்சு அதுக்கு ஒரு ஒரு பெரிய இதா இருந்துச்சு, உதவியா இருந்துச்சு அப்படின்ற மாதிரி பல பேர் சொன்னாங்க. அதுல அப்படி அந்த விடயம் அப்படி முத்துக்குமரன் அவர்கள் இந்த நான் கூட வந்து ஆரம்பத்தில் ஒரு விடயம் சொன்னேன். இலங்கையிலிருந்து ஒரு சகோதரி வந்து அவங்களுடைய மகளோட ஒரு மருத்துவ தேவைக்காக இந்தியா வந்திருந்தாங்க. அவங்க வந்த நேரத்தில் அவங்களுக்கு அந்த மருத்துவரை மீட் பண்ண முடியல, இருப்பதற்கான இடம் இல்லை. ஸோ அவங்களுடைய நண்பர் மூலம் முத்துக்குமரன் அவர்களுக்கு தகவல் போய் முத்துக்குமரன் அவர்கள் சில உதவிகளை செஞ்சு கொடுத்தாங்க அப்படின்னு. ஸோ உதவி அப்படின்னா முதல் எதையும் எதிர்பார்க்காம உதவி செய்யற உள்ளந்தான் முத்து அவர்கள். அவரால் உதவி பெற்றவர்கள் பல பேர். அப்படி சில பேர் வந்து என்னன்னா ரீசெண்டா சபரிமலைக்குல வந்து முத்துக்குமரன் அவர்களுக்காக வேண்டுதல் வச்சிருக்காங்க. முகப்புத்தகத்துல சில பதிவுகளை பார்க்க முடிஞ்சுது. இதெல்லாம் பார்க்கக்குள்ள எனக்கு சத்தியமா சீசன் 4 வைப்ஸ் மக்களே. அது ஆரி அவர்கள் வின் பண்ணதுக்கு அப்புறம் பல பேர் வந்து உணவுகள் கொடுத்தாங்க, ஆடைகள் கொடுத்தாங்க ஏழைகளுக்கு. இப்போ முத்துக்குமரன் வெல்ல முதல் முத்துக்குமரன் வெல்லோனும் என்பதற்காக இப்படி பல மக்கள், யாருன்னே அதாவது கூட பிறக்காத யாருன்னே தெரியாத நபர்கள் முத்து என்ற முத்து வெல்லோனும் என்பதற்காக இப்படி பண்ணுகின்ற விடயங்கள் பார்க்க ஹாப்பியா இருக்கு. நல்ல மனசு இருந்தா நமக்கு கோடி பேர் துணை இருப்பாங்க அப்படி என்பதற்கு முத்துக்குமரன் சிறந்த உதாரணம். இது ஒரு நான் பார்த்த பதிவுகள்ல சிறந்த பதிவுகளை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு TTFல சாட்டர்டே எபிசோட்ல 2 குறும்படம் பண்றாங்க. ஒண்ணு வந்து இந்த ராயன் பண்ண கோமாளித்தனம் பித்தலாட்டம் அதுக்கு, இன்னொன்னு வந்து அருணோட அந்த கண் மேட்டர் இருக்குல்ல அதுவும் வந்து போடப்படும் அப்படின்ற மாதிரி சில ரூமர் போகுது. பட் ராயனுக்கு போடுறதுல மீனிங் இருக்கு. ஏன் அப்படின்னா அவர் வந்து அந்த 20 பாயிண்ட்ஸ் 21 பாயிண்ட்ஸ், முத்துக்கு 20 பாயிண்ட்ஸ். அப்ப முத்து வின்னர் ரெண்டு வரணும்னா அதுக்கு நம்ம குறும்படம் போடலாம். But Arun already out of the game. So அப்ப அருணுக்கு ஏன் அப்படின்னா இடிக்குது, சரிங்களா? 2 குறும்படம் பண்றாங்க, அதுல அருணோட பேர் வர்றது எனக்கு இடிக்குது. ஸோ இது ஒரு விடயம் மக்களே. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஜாக்லின் வந்து வெளியேற்ற பட்டியலில் இருக்காங்க. சொல்ல போனா ஜாக்லின் கூட எவிக்ட் ஆகலாம். அப்ப பல பேர் வந்து ஷாக்கிங் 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 அப்படின்றாங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லினேன் மக்களே, நான் ஆரம்பத்திலே சொன்னேன், ஜாக்லினுக்கும் சரி சௌந்தர்யாவுக்கும் சரி முத்துக்குமரன் இவரை தவிர்த்து மீதி எல்லாருக்குமே வந்து மக்களோட ஓட் வந்து இல்லை. முத்துக்குமரன் அவர்களுக்கு அப்புறம் தீபக், இந்த 2 பேருக்கும் தான் மக்களிடமிருந்து ஓட் வருது. தீபக் கூட கீழறங்கி மேல வந்து அப்படிதான் வந்திருக்காரு. ஆனா இப்ப சீசன் 4 பாத்தீங்கன்னா ஆரி அவர்களுக்கு ஆரம்பத்துல ஒரு 4 வீக் வரைக்கும் ஆரி அவர்கள் வந்து 4வது 5வது இடத்துல இருப்பாங்க. அந்த ஹாட் கோட்டாஸ்க்கு அப்புறம் தான் ஆரியோட எழுச்சி வரும், நம்பர் 1 இடத்தை பிடிச்சாங்க. அதுக்கப்புறம் ஆரி கீழே போகவே இல்லை. முத்துக்குமரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா முதல் ஒரு 2வது வீக்கு வரைக்குமே வந்து 4வது இடம் 5வது 3வது இடம் அப்படின்னு தான் வந்தாங்க. ஆனா முத்துக்குமரன் அவர்கள் மட்டும்தான் நாங்க நேர்மையா இருக்காங்க, அவருக்கு அநியாயம் நடக்குதுன்னு மக்கள் தெரிஞ்சதுக்கு அப்புறம் முத்துவை டொப்ல வச்சாங்க. ஒட்டுமொத்த மக்கள் சக்தியும் முத்துவோட இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் முத்து கீழவே போகல. சொல்லப்போனா அவருக்கு ஒரு 3 லட்சம் ஓட் வருதுன்னா மீதி நபர்களுக்கு 1 லட்சத்தை கூட தாண்டல. இதுதான் முத்துவோட மக்கள் சக்திக்கும் இங்க இருக்க பிஆர் டீமோட இதுக்கும் இருக்கிற டிஃபரெண்ட். ஸோ அப்ப ஜாக்லினுக்கு மக்கள் சக்தி இல்லை, அவங்களுக்கு வந்து அவங்களோட செட் பண்ணப்பட்ட பிஆரோட ஓட்ஸ் மட்டும்தான். ஸோ மக்கள் சக்தி ரொம்ப கம்மி. அப்படி இருக்கக்குள்ள அந்த ஓட் குறையிறதுல எனக்கு வந்து ஷாக்கிங் எல்லாமே இல்லை, நான் முதல்ல எதிர்பார்த்ததுதான், சரிங்களா? ஸோ இங்க முத்துக்குமரனுக்கு போட்டி இல்லை. அதனாலதான் நான் சொல்றது என்ன அப்படின்னா இந்த Bigg Boss 8 தமிழோட வின்னர் முத்து, ரன்னர் வந்து தீபக். இதுதான் அந்த மேடைக்கு பெருமை அப்படி என்பது. ஸோ இப்போ ஜாக்லின் வெளியேற்ற போறாங்க, ஜாக்லின் கீழே வந்துட்டாங்க, ஷாக்கிங் அப்படின்னா இது நான் முதலே சொன்னதுதான், சரிங்களா? மக்களை நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.